அர்ஜென்ட்டாக போகணுமேடா. ஹாய்.
ஹாய், எங்க நீங்க மாடியில் தான் இருக்கீங்களா?
ஆ ஆமாங்க, நீங்கள்?
நான் இங்கே தான் இருக்கேன், ஏதோ பக்கத்தில்.
ஓ இங்கேயா?
ஆ, என் பேர் பிரவீன்குமார்.
உங்கள் பேர் என்ன?
உங்க பேர்?
அப்படியா, என் பேர் ரவி.
ரவியா?
Ah,
ஆ
nice to meet you.
Ah okay, மறுபடியும் சந்திக்கலாம், சரியா?
ஆ கண்டிப்பா.
ஆ பாய்.
Okay bye.
ஆ, என்னங்க முடிஞ்சுதா உங்க ஜாக்கிங்?
ஆ முடிஞ்சு ஜாக்கிங்கு. சீக்கிரம் சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு, நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன், முடியல.
ஆ சரிங்க, நான் கொண்டு வரேன், நீங்க வாங்க.
ஹாய் கீதா, என்ன பண்ணுற? என்ன சமைக்கிற? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், நான் என்ன பண்றேன்னு.
எனக்கு தெரிஞ்சு ஸ்மெல்லை பார்த்தா வெண்டைக்காய் ஃப்ரை,
இல்ல.
கோவக்காய் ஃப்ரை,
இல்ல.
அவரைக்காய்,
இல்ல.
முருங்கக்காய்,
இல்ல.
அப்போ வெள்ளரிக்காய்.
ஆமா, எப்படி சொன்னீங்க?
நீயும் அப்படி தானே இருக்க, அதனால தான் சொன்னேன்.
ம். அப்படியா? என்ன சல்லாபமா? நீங்க போய் டைனிங் டேபிள் கிட்ட உட்காருங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
சரி சீக்கிரம் கொண்டு வா, பசி எடுக்குது.
ஓகே.
எப்படி இருக்கு எங்கள் வீடு?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு.
உங்கள் வீடு எப்படி இருக்கும்? சேம் எங்கள் வீடு மாதிரியே உங்கள் வீடு இருக்குமா?
அப்ஸ்டேரும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ அப்படியா? சரிவா, வந்து உட்காரு. அப்பா, எங்க இவளை காணோம்? மா தாராமதி, ஒரு 2 காஃபி போட்டு கொண்டு வா.
ம் சரிங்க, கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா, கொண்டு வா.
உங்கள் ஒய்ஃப் காஃபி நல்லா போடுவாங்களா?
ஆ ரொம்ப நல்லா போடுவா, அதனால தானே உன்னை கூட்டிக்கிட்டு வந்தேன், காஃபிக்காக தான்.
Okay okay.
எடுத்துக்கங்க.
எடுத்துக்க நண்பா.
ஆ தேங்க்ஸுங்க.
இவன் ரவி, என் ஃப்ரெண்டு.
ஓ வணக்கங்க.
வணக்கங்க.
இங்கே தேர்ட் ஃப்ளோரில் தான் குடியிருக்கான்.
ஓ ஓகே,
நம்ம வீட்டை பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
சரிங்க.
ஐயோ, இவன் பொண்டாட்டியும் நல்லா தான் இருக்கா.
என்ன எப்படி பார்க்கறான்?
ஒரு மாதிரி ஆகுதே.
காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா?
சார் எனக்கு ரொம்ப நாளாகவே பழக்கம்.
ஆ, அப்படியா?
நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு.
ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டான் சீக்கிரமாவே.
ம்.
ம், காஃபி நல்லா இருக்கா?
காஃபி நல்லா இருக்கு. ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னங்க, உள்ள வேலை இருக்கு, நான் போகட்டுமா?
ஆ, நீங்கள் போங்க.
ஆ, நீ போமா, போ. ம், என்னடா விசேஷம்? ம்,
நீ தாண்டா சொல்லணும், எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரியா போயிருந்து சாப்பிட்டு போ.
வாடா, வீட்டை பாரு, உட்காரு.
ம் ம் ஆ
அதே மாதிரி என் பொண்டாட்டியும் காஃபி ரொம்ப நல்லாவே போடுவா.
ஆஹா.
ஆ, நீங்கள் ஒரு முறை குடிச்சிங்கன்னா அப்புறம் அதை மறக்கவே மாட்டீங்க.
ஆ சரிடா, கொண்டு வர சொல்லு.
டேய், உனக்கு பொறாமடா என் ஒய்ஃப் காஃபி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்னு.
<laughs> பார்த்துருவோம். <laughs> சரி, எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போம்.
கீதா,
ஆ சொல்லுங்க.
ரெண்டு காஃபி கொண்டு வாமா.
ஆ கொண்டு வரேங்க.
என் ஃப்ரெண்டு எப்போலேருந்தா வரணும்னு நினச்சி வர முடியல, அவருக்கு ஒரு நல்ல காஃபி கொண்டு வா.
சரிங்க,
டேய், எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும்.
கீதா சீக்கிரமா வா, ட்ரெயினுக்கு டைம் ஆகுது.
எடுத்துக்கோங்க.
ம், எடுத்துக்கோடா.
ம், தேங்க்ஸ்மா. என்னடா காஃபி நல்லா இருக்குமா?
என் ஒய்ஃபு கொடுத்த காஃபி நல்லா இருக்குன்னு சொல்லணும், அவன் நல்லா இருக்கான்னு சொல்ல.